இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் கிருத்திகா கிருஷ்ணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு அதிகரிக்கப்படும் ஜனாதிபதியின் உதவித்தொகை. நாடளாவிய ரீதியில் திறக்கப்பட்ட பிரதான வீதிகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் நியமனம். மனிதாபிமான உதவிகளுடன் நாட்டை வந்தடைந்த சர்வதேச விமானங்கள். பிரித்தானிய இளவரசர் ஆண்ட்ரூவின் இரு கௌரவங்கள் பறிப்பு. மலைப்பகுதி வாழ் மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. மீண்டும் ஏற்பட போகும் ஆபத்து. உணவு பாதுகாப்பு தொடர்பில் இலங்கைக்கு உடனடி எச்சரிக்கை. திட்டமிட்ட கொலை முயற்சி. முன்னாள் புலிகள் அமைப்பின் உறுப்பினர் கைது. பொய்யான செய்தி. நீர்ப்பாசன திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து 25,000 ரூபாவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அதன்படி நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவர்கள் ஒவ்வொருவரினதும் கல்வி நடவடிக்கைகளுக்காகவும் இந்த தொகை வழங்கப்பட உள்ளது. ஜனாதிபதி ஊடக பிரிவு இந்த குறித்த விடயத்தை அறிவித்துள்ளது. தடைப்பட்டிருந்த 159 பிரதான வீதிகள் மீண்டும் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளன. நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை மற்றும் அனர்த்த நிலைமை காரணமாக நாட்டில் பல் பிரதான வீதிகள் மற்றும் பாலங்கள் துண்டிக்கப்பட்டு போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பல முக்கிய வீதிகள் மீண்டும் திறக்கப்படும் என வீதி அதிகார சபை அறிவித்துள்ளது. இவ்வாறு திறக்கப்பட்ட முக்கிய வீதிகள் ரத்னபுரி, கொழும்பு, வெள்ளவாய, மட்டக்களப்பு வீதி, கண்டி, மகியங்கனை, புதியலாவ வீதி, அம்பேபுச, குருநாகல், திருகோணமலை வீதி, கட்டுகஸ்தோட்டை, குருநாகல், புத்தளம் வீதி, பேலியகொட, புத்தளம் வீதி உள்ளிட்ட பல பிரதான வீதிகள் இதில் அடங்குகின்றன. வீதி பாதுகாப்பு மற்றும் மக்களின் அன்றாட நடவடிக்கைகளை இலகுபடுத்துவதற்காக பராமரிப்பு மற்றும் புனரமைப்பு பணிகளை துரிதப்படுத்த வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பொறியியலாளர் குழுக்களும் கள உத்தியோகத்தர்களும் இரவும் பகலும் தொடர்ந்து பணியாற்றி வருவதாக அவ்வதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. தற்போது மூடப்பட்டுள்ள ஏனைய வீதிகளும் விரைவில் திறக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக மரிக்கார் முகமது தாஹிர் நியமிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இஸ்மாயில் முத்து முகமது தனது பதவியை ராஜினாமா செய்ததைத் தொடர்ந்து குறித்த பதவிக்கு இவர் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியினால் இந்த பெயர் நியமனம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மனிதாபிமான உதவிகளுடன் மேலும் 2 ஐக்கிய அரபு ராச்சிய விமானங்கள் இலங்கைக்கு வருகை தந்துள்ளன. நாட்டில் முன்னெடுக்கப்படும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் 2 மனிதாபிமான உதவி விமானங்கள் இலங்கையை வந்தடைந்தன. இந்த நிலையில் நேற்று குறித்த விமானங்கள் இலங்கையை வந்தடைந்துள்ளது. C-17 விமானங்களில் 2 மீட்பு படகுகள், தேடுதல் பணிகளில் ஈடுபடுத்தப்படும் 4 K9 வகை நாய்கள், டபுள் கேப் மற்றும் SUV உள்ளிட்ட மீட்பு வாகனங்கள், லொரிகள் மற்றும் 53 பணியாளர்களை கொண்ட விசேட நகர்ப்புற தேடுதல் மற்றும் மீட்பு குழு உள்ளிட்ட அத்தியாவசிய அனர்த்த மீட்பு உபகரணங்கள் எடுத்து வரப்பட்டுள்ளன. கொழும்பிற்கான ஐக்கிய அரபு ராச்சிய தூதுவர் கௌரவ கலித் நாசர் அல் அமேரி மற்றும் ஐக்கிய அரபு ராச்சிய நிவாரண குழுவின் தலைவர் கலாநிதி ஹமூத் அலபாரி ஆகியோரால் இந்த உதவி பொருள் இலங்கை அரசாங்கங்களிடம் உத்தியோகபூர்வமாக ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இலங்கை அரசாங்கத்தின் சார்பாக வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் மத்திய கிழக்கு பிரிவின் பிரதிபணிப்பாளர்களான இசாரா டி சில்வா மற்றும் தினுசிகா தசாநாயக் ஆகியோர் இந்த நிவாரணப் பொருட்களை பொறுப்பேற்றனர். இந்த நெருக்கடியான நேரத்தில் ஐக்கிய அரபு ராச்சியம் வழங்கிய அவசர ஆதரவிற்கு இலங்கை அரசாங்கம் நன்றி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பிரித்தானிய இளவரசர் அண்ட்ரூஸின் 2 முக்கிய கௌரவங்களை மன்னர் சார்ல்ஸ் அதிகாரப்பூர்வமாக பறித்துள்ளார். இளவரசர் ஆண்ட்ரூ கடந்த 2006 முதல் ஆர்டர் ஆஃப் the Garter பட்டத்தையும் 2011 முதல் ராயல் விக்டோரியன் ஆர்டர் கௌரவத்தையும் பெற்றிருந்த நிலையில் அவர் தற்போது ராயல் விக்டோரியன் ஆணைக்குழுவின் நைட் கிராண்ட் கிராஸ் மற்றும் order of the garter knight தோழன் ஆகிய பட்டங்களை இழந்துள்ளார். ஜெஃப்ரி எப்ஸ்டீனுடனான ஆண்ட்ரூவின் சர்ச்சைக்குரிய தொடர்புகள் காரணமாக அவரை ஒதுக்கி வைக்கும் மன்னரின் முயற்சிகளில் இது ஒரு பகுதியாகும். இந்த உரிமைகளை பறிப்பதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இருப்பினும் ஆண்ட்ரூ பாலியல் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளை மறுப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கை ஆண்ட்ரூ தனது இளவரசர் அந்தஸ்தை இழந்ததற்கும் ஆண்ட்ரூ வின்ஸ்டர் ராயல் லாட்ஜை விட்டு வெளியேற வேண்டும் என்ற அறிவிப்புகளும் பிரதான தொடர்ச்சியாக நிகழ்வாக அமைகிறதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெட்வா சூறாவளியுடன் பெய்த கனமழையால் மலைப்பகுதிகளில் உள்ள நிலத்தடி மண் ஏற்கனவே தண்ணீரால் நிரம்பிவிட்டதால் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் வலியுறுத்தியுள்ளது. பல இடங்களில் ஏற்கனவே விரிசல்கள் தோன்றி வருகின்றன. மேலும் அடுத்த சில நாட்களில் கனமழை பெய்தால் மீண்டும் கடுமையான ஆபத்து ஏற்படக்கூடும். சமீபத்திய வானிலை அறிக்கைகளின் அடிப்படையில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த பொது அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அடுத்த சில நாட்களில் நாட்டில் வடகிழக்கு பருவமழை படிப்படியாக நிலை பெறும் என்றும் டிசம்பர் 4 முதல் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை அதிகரிக்கும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று பிற்பகல் 3 மணிக்கு வானிலை அறிக்கையை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சமீபத்திய டித்வா புயலை தொடர்ந்து இலங்கையில் உணவு பாதுகாப்பு நிலைமை மிக மோசமாகி வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் மனிதாபிமான அமைப்புகள் எச்சரித்துள்ளன. 1.5 பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் இப்போது உணவு பாதுகாப்பற்ற அபாய பகுதிகளில் வாழ்கின்றனர். சுமார் 200 வீதிகள் மற்றும் 10 பாலங்கள் சேதமடைந்துள்ளதால் மரக்கறிகள், தானியங்கள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் சந்தைக்கு வருவது குறைந்துள்ளது. 15 முக்கிய பொருளாதார மையங்கள் கட்டமைப்பு சேதத்தை சந்தித்துள்ளன. அதிக பாதிப்புக்குள்ளான மாவட்டங்களில் உள்ள பல்பொருள் அங்காடிகள் வரையறுக்கப்பட்ட திறனில் இயங்குகின்றன. மகாபோக பருவம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் 5,64,000 ஹெக்டேயர் நெற்பயிர்கள் உட்பட 6.7 லட்சம் ஹெக்டேருக்கு மேற்பட்ட வயல் மற்றும் காய்கறி பயிர்கள் சேதமடைந்துள்ளன. கடுமையான பயிரிழப்பு மற்றும் போக்குவரத்து தடைகள் காரணமாக காய்கறி விலைகள் 30% முதல் 200% வரை உயர்ந்துள்ளன. வெள்ளத்தால் கோழிப்பண்ணைகள், மீன் மற்றும் இறால் பண்ணைகள் மற்றும் சிறிய மீன்பிடி படகுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த சவால்கள் உணவு இருப்பை குறைத்துள்ளது, வீட்டு குடும்ப வருமானத்தை குறைத்துள்ளது. மேலும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள், முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மத்தியில் மனிதாபிமான உதவியை சார்ந்திருப்பதை அதிகரித்துள்ளதாக குறித்த அறிக்கை எச்சரிக்கின்றது. மேலும் விவசாய உள்ளீடுகளை மீட்டெடுத்தல், விநியோக பாதைகளை சீரமைத்தல் மற்றும் விவசாயம் மற்றும் மீனவர்கள் உற்பத்தியை தொடங்க உதவுவதன் மூலம் அடுத்த வாரங்களில் நிலைமை மேலும் மோசமடைவதை தடுக்க வேண்டும் என்றும் இந்த மதிப்பீடு வலியுறுத்துகிறது. திட்டமிட்டு கொலை செய்ய முயற்சித்த குற்றச்சாட்டின் கீழ் புலிகள் அமைப்பின் முன்னாள் உறுப்பினர் ஒருவர் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி ஒன்றுடன் நேற்று கைது செய்யப்பட்டதாக மீட்டியாகொட காவல்துறையினர் தெரிவித்தனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான கரந்தெனிய சுத்தா என்பவரின் வழிகாட்டுதலின் கீழ் நபர் ஒருவரை சுட்டுக் கொலை செய்ய தயாராக இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளார். வாழைச்சேனை பிரதேசத்தைச் சேர்ந்த மட்டக்களப்பு ராஜா எனப்படும் 36 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் சந்தேக நபரிடமிருந்து 14 கிராம் 900 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான கரந்தெனிய சுத்தா என்பவரின் வழிகாட்டுதலின் கீழ் அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் மோட்டார் சைக்கிள் மூலம் சந்தேக நபர் மிட்டியாகொட பிரதேசத்திற்கு வருகை தந்துள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மீட்டியாகொட டொமிஜவர்த்தன மாவத்தை பகுதியில் ஹோட்டல் ஒன்றில் இருக்கும் சந்தர்ப்பத்தில் மீட்டியாகொட காவல்துறை அதிகாரிகள் குழுவால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் இதற்கு முன்னர் ஒரு சந்தர்ப்பத்தில் துப்பாக்கியொன்றை வைத்திருந்த குற்றச்சாட்டு தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தற்போது சந்தேக நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ள நிலையால் மக்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் மாசுபட்டுள்ளது என்ற பொய்யான செய்தி சமூக வலைதளங்களில் பரவி வருவதாக மன்னார் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை தெரிவித்துள்ளது. இந்த தகவல் முழுவதும் வதந்தி என்பதை தெளிவாக அறிகின்றோம். மன்னார் மாவட்டத்திற்கு வழங்கப்படும் குடிநீர் பாதுகாப்பான குழாய் கிணறுகளில் இருந்து பெறப்படுகிறது. இந்த நீர்மூலங்கள் மேற்பரப்பு வெள்ளத்தால் எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை. எங்களின் ஆய்வக பிரிவு தொடர்ச்சியாக நீர்த்தரத்தை பரிசோதித்து மன்னார் மக்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் பாதுகாப்பானது மற்றும் குடிப்பதற்கு ஏற்றது என்பதை உறுதிப்படுத்தி வருகிறது. ஆகையால் பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம், வதந்திகளை நம்ப வேண்டாம். தேவையான எந்த அறிவிப்பும் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையினால் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என மன்னார் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை அறிவித்துள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாடசாலை மாணவர்களுக்கு அதிகரிக்கப்படும் ஜனாதிபதியின் உதவித்தொகை. நாடளாவிய ரீதியில் திறக்கப்பட்ட பிரதான வீதிகள். ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் நியமனம். மனிதாபிமான உதவிகளுடன் நாட்டை வந்தடைந்த சர்வதேச விமானங்கள். பிரித்தானிய இளவரசர் ஆண்ட்ரூவின் இரு கௌரவங்கள் பறிப்பு. மலைப்பகுதி வாழ் மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை. மீண்டும் ஏற்பட போகும் ஆபத்து. உணவு பாதுகாப்பு தொடர்பில் இலங்கைக்கு உடனடி எச்சரிக்கை. திட்டமிட்ட கொலை முயற்சி. முன்னாள் புலிகள் அமைப்பின் உறுப்பினர் கைது. பொய்யான செய்தி. நீர்ப்பாசன திணைக்களத்தின் விசேட அறிவிப்பு. இத்துடன் IBC தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.